ஹாய் my dear மக்களே, எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம். என் பேர் Amutha Surya, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்புறம் இன்றைக்கி என்னென்னு வந்தால் இந்த வீடியோ வந்து தள்ளி விடாமல் கவனமாக பாருங்கள். நிறைய பேர் என்கிட்ட கேட்டது ஒரே கேள்வி என்னன்னா, லைவ்லேயும் சரி மெசேஜும் சரி, அக்கா லைவில் வரும்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, அக்கா எனக்கு 5 வருஷம் குழந்தை இல்லைக்கா, 4 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, 10 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு சொல்கிறீங்க, எனக்காக வேண்டிக்கோங்க குழந்தை வரத்துன்னு சொல்றீங்க. அதுக்கான ஒரு நல்ல நாள் தான் இன்றைக்கி சஷ்டி விரதம், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அதனால இன்றைக்கி வந்து எல்லாருமே நானும் வேண்டிக்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்காக வேண்டிக்கிறேன். இருந்தாலும் நீங்களும் அதை ஸ்டெப் எடுத்து நீங்களும் பண்ணனா தான் உங்களுக்கு வந்து அதுக்கு ஏதாவது பலன் கிடைக்கும், சரிங்களா? இன்றைக்கி எப்படி நான் பூஜை பண்ண போகிறேன் அதே மாதிரி நீங்களும் பூஜை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும், சரிங்களா? சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்களா அந்த பழமொழி, அது எப்படி வந்தது சொன்னால், சஷ்டிலை விரதம் இருந்தால் அகப்பை கருப்பை, அதாவது கருப்பையில் வந்து சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை கருப்பையில் வந்து குழந்தை இருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது நாளடைவில் மாறி மாறி சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு, சரிங்களா? இதுதான் அதுக்கான முதல் விளக்கம், சரியான விளக்கம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி எல்லாருமே எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு குளிச்சிருங்க. முத நாளே நீங்கள் க்ளீன் சுத்தம் பண்ணி வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா என்றைக்கு பூஜை பண்ண போகிறோமோ அன்றைக்கி எதுவும் க்ளீன் பண்ணாதீங்க, சரிங்களா? வெள்ளிக்கிழமை இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை க்ளீன் பண்ணிக்கோங்க. முத நாளே க்ளீன் பண்ணுறதா ரொம்ப நல்லது. நான் அதெல்லாம் ஃபுல்லாக இது பண்ணிட்டேன். நேற்று வீடெல்லாம் க்ளீன் பண்ணியெல்லாம் ரெடி ஆகிடுச்சு, சரிங்களா? இப்போ நம்ம பூஜை எப்படி போட போகிறோன்னு அதை கண்டினியூவாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி வழிமுறை செய்யுங்க. நான் பண்ணுற மாதிரி நான் பண்ணுற ஸ்டெப் பண்ணிங்கனாலும் கூட நல்லதான். நீங்கள் தனியாக வேறு மாதிரி உங்களை மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணாலும் சரி. ஆனால் பூஜை பண்ணுறது எப்படி வேணால் பண்ணலாம், அதை அவங்களோட மன பொறுத்து இருக்குது, சரிங்களா? மனசாந்தி இப்படி பண்ணால் எனக்கு இதாக இருக்கும், அந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்னா அவங்க விருப்பம். சரிங்களா? நான் எப்படி பண்ணுறது உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க சஷ்டி பூஜை குழந்தை வர்றதுக்கான பூஜை இருக்கிறீங்கன்னு சொன்னீங்களே, சஷ்டி பூஜை அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு வேண்டி தான் வீடியோ நல்லா ஸ்கிப் பண்ண பாருங்கள், சரிங்களா? வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இங்கே நம்மள வந்து திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ இருக்குது, சரிங்களா? கீழே ஒரு திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ இருக்குது. இந்த பொருள்லாம் கீழே எடுத்து வச்சுக்கலாம் கொஞ்சம், ஏன்னா நம்ம இங்கே தான் பூஜை போட போகிறோம். அதனால் நான் எப்பயுமே இந்த இடத்துல வந்து இது பண்ணிக்குவேன், விளக்கெல்லாம் எடுத்து கீழே வச்சுக்குவேன் நான். ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும் இல்லையா நம்மளுக்கு, அதனால. நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நான் பூஜை போடுற இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஐயா கொண்டு வந்து ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வச்சுக்கணும், சரிங்களா?
நம்ம பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க உங்கள் பூஜை ரூம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படின்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிக்கோங்க, சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கோல மாவு எடுத்துருக்கிறேன், சரிங்களா? அரிசி மாவு இல்லை கோலமாவு எதாவது பண்ணுங்க. இதில் வந்து ஸ்டார் போட்டுக்கணும் முதல்ல. ஸ்டார் போட்டுட்டு மனதார முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க, சரிங்களா? எது செஞ்சாலுமே நம்ம வந்து இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு வந்து யோசனையில பண்ணக்கூடாது, சரிங்களா? நம்ம நடக்கணும் அப்படிங்கிறத ஒரே ஒரு நிலைப்பாட்டோடு செய்யணும், சரிங்களா? போட்டாச்சு. ஓம் சரவண பவன் எழுதிக்கோங்க. ச ர வ ந சரவண பவ எழுதியாச்சு. ஓம் சரவண பவன் ஃபுல்லாக இங்கே எழுதிடணும் நம்ம, சரிங்களா? எழுதியாச்சு. அடுத்தபடியாக அவருக்கு மலர்கள்லாம் வாங்கிட்டு வந்தோம் நேற்று சொன்னோம்ல, அதை போய் நான் ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன், சரிங்களா? பாருங்கள், பூக்கள், செவ்வரளி மாலை, அப்புறமா வெங்கடாஜலபதிக்கு துளசி, கணபதிக்கு வந்து அருகம்புல், அது மாதிரி எல்லா பூவும் வாங்கியாச்சு. செவ்வரளி மாலை முருகனுக்கு சாத்துங்கள். அவருக்கு பிடிச்சது செவ்வரளி மாலை தான். அதனால் அதுக்கு கிடைக்கிறதுக்கு கிடைக்கும், தமிழ்நாட்டில் கிடைக்காம இல்லை, எல்லா வீட்லேயும் மோஸ்ட்லி வீடு இல்லை, எல்லா வீட்லேயும் இருக்குது தானே செடிங்க வச்சுருக்காங்க.
இங்கே நான் வந்து மயில் வாங்கி வச்சுருக்கிறேன். அவருக்கு பிடிச்ச மயில் வாகனமாக இருக்கு இல்லையா, அந்த மயில் வாங்கி வச்சுருக்கிறேன். இன்னொரு மாலை வாங்கி வச்சுருக்கேன். நான் இங்கே முருகன் கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் கொண்டு போய் இந்த முருகனுக்கு கொடுக்கறதுக்காண்டி இன்னொரு மாலை வச்சுருக்கேன் நான் வாங்கி. உதிரி பூவில் கொஞ்சம் வாங்கியிருந்தேன் நான். சின்ன சின்னதாக பூவுங்க இருக்கு இல்லையா, அதெல்லாம் இவருக்கு வைக்கிறதுக்காக வேண்டி. ஊரில் கிடைக்கும், வீட்டில் நிறைய இடத்துல கிடைக்கும். ஊரில் இருக்கும்போது நான் அப்படி தான், எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு வெளியிலே செடியெலாம் வச்சுருப்பாங்களா, அவங்கள்ட்ட கேட்டு பிச்சுட்டு வருவாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன், சரிங்களா? கட்டியாச்சு. இப்போ வந்து துளசி, அருகம்புல் அதெல்லாம் இருக்குங்களா, துளசி வச்சிடலாம் பாலாஜிக்கு. அப்புறம் வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சிவபெருமானுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம சிவாய நம. அடுத்தபடியாக நம்மளுடைய கணபதிக்கு அருகம்புல். இது என்ன செடின்னு சொல்லுங்க, எருக்கம்பூ கிடச்சிச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, அப்பா நம்மளுக்கு கிடச்சிருச்சு இந்த வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணியாச்சா? வச்சாச்சு. அடுத்தபடியாக மற்றவங்க எல்லாத்துக்குமே பூ, ரோஸ், சீரடி பாபா, அப்புறம் இங்கே இருக்க மாதா, அங்காள பரமேஸ்வரி அம்மா, நம்மளுடைய புன்னைநல்லூர் மாரியம்மன், தஞ்சாவூர் சமயபுரத்தம்மன், பண்ணாரி அம்மன், நம்மளுடைய பண்ணாரி அம்மன் இவங்க, பாலாஜி, லக்ஷ்மி, கோலாப்பூர் மகாலட்சுமி இவங்க, கணபதி, மாதா, எல்லம்மா. பெங்களூர் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, எல்லம்மா அது டோங்கர் சொல்லுவாங்க எல்லம்மாக்கு. எல்லாம் வச்சாச்சு. இது வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காண்டி கையில் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ நான் கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, அப்போ அங்கே கோயிலில் கொடுக்கறதுக்காண்டி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன் கொஞ்சம் பூ மாலை எல்லாமே. நிலை சைடில் கொஞ்சம் பூ வைங்க எப்பயுமே, சரிங்களா? நான் எப்பயுமே வைப்பேன் நில பக்கம் சைடில். அடுத்தபடியாக 6 விளக்கு ஏற்க போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். நான் எப்பயுமே பண்ணுவேன், விளக்கு வாங்கி வச்சுருக்கிறேன். 6 விளக்கு இதில் தான் எப்பயுமே நான் ஏற்றுவேன். முருகனுக்கு விளக்கெல்லாம் பழசாச்சுன்னா மாற்றுவேன், மற்றபடி இதில் தான் ஏற்றுவேன் நான்.
நெய் இருந்தால் நெய் ஊற்றலாம், எண்ணெய் இருந்தால் எண்ணெய் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பியூர் எண்ணெய் தான் இது. 6 விளக்குலையும் ஏற்றி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. 6 விளக்குலையும் திரி போட்டுக்கணும், சரிங்களா? சிகப்பு திரி தான் சிகப்பு திரி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது ரொம்ப விசேஷம், நல்லது. என்கிட்ட சிகப்பு திரி தீந்துருச்சு, இங்கே கிடைக்கல. நான் அதாவது தமிழ்நாட்டில் தான் வாங்கணும், அதனால தான் இந்த திரி ஏற்றுறேன். நீங்கள் சிகப்பு திரி வாங்கி, நல்ல தமிழ்நாட்டில் கிடைக்கும் சிகப்பு திரி, பச்சை திரி, அந்த மாதிரி சாமிங்களுக்கு நீங்கள் சிகப்பு திரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. எல்லா திரியும் எல்லாம் இது பண்ணி வச்சுக்கோங்க. பூ இருந்துச்சுன்னா பூவில் இது பண்ணி பண்ணிக்கோங்க, அலங்காரம் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கெலாம். பார்த்தீங்களா, அழகாக இருக்குதா? சரி, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம லட்டு செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, லட்டு, அப்புறம் பால், பசும்பால் வந்து நாட்டு சக்கரை போட்டு எடுத்துருக்கேன், பண்ணியிருக்கேன். அதை எடுத்து வந்துடுறேன். இங்கே பாருங்கள், திணை லட்டு நானே செஞ்சது. இந்த ஒரு ரெசிபி பண்ணது வந்து நம்ம சேனலில் இருக்குது, போய் உள்ளே பாருங்கள். இந்த லட்டு எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி பண்ணதெல்லாம் நம்ம சேனலுக்குள்ளே இருக்கு, பார்த்துட்டு அதே மாதிரி பண்ணுங்கள். அவருக்கு பிடிச்ச தேனும் தினைமாவும் அதில் சேர்த்து லட்டு பண்ணியிருக்கிறேன். அதை அவருக்கு பிரசாதமாக வச்சுக்கிறேன். அதே மாதிரி வந்து யாருமே நெய்வேத்தியம் வைக்கிற போது வந்து சில்வர் பாத்திரம் அது மாதிரிலாம் வைக்காதீங்க. பித்தளையில் வைங்க, இல்லைன்னா செம்பு பாத்திரம் வச்சா ரொம்ப நல்லது. நான் செம்பில் பார்த்தீங்களா நான் பால் வச்சுருக்கிறேன், நாட்டு சக்கரை போட்டு பசும்பால் வச்சுருக்கிறேன்.
லட்டு, திணை லட்டு, திணை மாவும் தேனும் திணை மாவும் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. வள்ளி வந்து முருகனுக்கு வந்து இதான் கொடுத்தாங்க. இதான் ரொம்ப விசேஷம், சரிங்களா? நம்ம எவ்வளோ வச்சாலும் இது வச்சோம்னா ரொம்ப அவர் சந்தோஷப்படுவார். நம்ம நினச்சிக்கிறதெல்லாம் சீக்கிரம் நடக்கும், வெற்றி நடக்கும், சரிங்களா? இதை அவருக்கு வச்சிடலாம். நாம ஜாஸ்தி என்ன பண்ணி வச்சுருக்கோன்னு வச்சிங்களேன், இது மாதிரி பச்சை கற்பூரம். திரி நல்லா இது பண்ணிக்கோங்க. ஆனால் எரியறது கொஞ்சம் இதாகணும் இல்லையா, அதனால். சரிங்க, இப்போ நம்ம சாமி கும்பிட போகிறோம். எல்லோரும் வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகிறதுக்கு உங்களுக்கு நான் வேண்டிக்கிறேன். வாங்க சாமி கும்பிடலாம் வாங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவண. தீப்பெட்டி சரியில்லைங்க, கொஞ்சம் இங்கே தமிழ்நாட்டில் வாங்கிட்டு வரணும். ஏன்னா எரிய மாட்டேது பட்டுன்னு. நான் ஒரு குச்சிலேயே விளக்கு ஜாஸ்தி ஏற்றிடுவேன்.
ஓம் சரணப, ஓம் சரணப, ஓம் சரணப, ஓம் சரணப. ஆறுமுகம் அருடு மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருடு மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருடு மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருடு மனிதனும். ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமார. வேறுமனும் துணை வேறுமனும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குரு. ஓம் சரணப, ஓம் சரணப, ஓம் சரணப, ஓம் சரணப. ஆறுமுகம் அருடு மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருடு மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருடு மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருடு மனிதன். ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமார். வேலுமயிலும் துணை, வேலுமயிலும் துணை, வேலுமயிலும் துணை, வேலுமயிலும் துணை. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா மாதா சமுத்திர மங்களமூர்த்தி ஓம் சிவம் சிவம் சிவம்.
நாங்கள் எல்லோரும் தீபார்த்தனை எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் நல்லா நடக்கட்டும். கஷ்ட நஷ்டம் எல்லாம் போயிடணும். குழந்தை எல்லாரும் குழந்தை கிடைக்கணும். திருமணம் தடைப்பட்ட எல்லாருக்கும் திருமணம் நடக்கணும். எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பூஜை போட்டு கண்டிப்பாக வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெற்று நல்லபடியாக இருப்பீங்க. குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு திருமண தடை எல்லாமே விலகிரும். சரிங்களா? இதாங்க நான் போட்ட பூஜை முருகப்பெருமானுக்கு. சஷ்டிக்கு இப்படி தான் பூஜை போடுவேன். என் பூஜை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you so much. ரொம்ப நன்றி.